இன்னைக்கு அவர் ஒரு நாள் பரோல்ல வந்ததே நாடக காதல் கும்பலால தாங்கிக்க முடியல. இன்னைக்கு மேடை போட்டு பேசுறீங்க அப்படின்னா அதுக்கு நாங்க எந்த விதத்திலையும் பொறுப்பாக முடியாது.
Gokulraj அந்த பொண்ணை லவ் பண்ணாரா? அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள இருக்கிறவங்க, சேர்ந்து படிக்கிறவங்க, ஒருவருக்கு ஒருவர் அறிமுகமானவர்கள், அவர்கள் ஒரு நட்பு ரீதியாக தோழமை பூர்வமாக பழகியவர்கள், அவ்வளவுதான். அவர்களுக்குள் காதல் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, காதல் கிடையாது, கத்திரிக்காய் கிடையாது. ஆனா அப்படி சே ஒரு ஒருவருக்கொருவர் சேர்ந்து பழகுவதே அல்லது பார்த்து கொள்வதே அல்லது சிரித்துக் கொள்வதே கூட நீங்க கொலை செய்யக்கூடிய அளவு குற்றம்னா அப்படி என்ன நீங்க வந்து அப்படி விசேஷமான ஒரு பிறவிகள்னு கேட்கிறேன். அப்படி பார்த்தா அதை தான் நான் கேட்கிறேன். நீங்க செய்யக்கூடிய தொழில், நீங்கள் ஈட்டக்கூடிய வருமானம், இது எல்லாவற்றிலுமே தமிழ்நாட்டினுடைய இந்திய சமூகத்தினுடைய எல்லா சாதிகளுடைய உழைப்பும் வியர்வையும் கலந்திருக்கிறது. அதிலெல்லாம் வராத உங்க சாதி தூய்மை எப்படி இதுல ஒரு ஒருத்தர் வந்து பார்த்து பேசினாவே எப்படி வந்துடும்னு கேட்கிறேன். ரெண்டாவது, காதல் என்பது யாரை பார்த்து வர வேண்டும், எந்த எந்த திசையிலிருந்து வரணும், அது என்ன காத்தா இல்ல மழையா, எந்த காலத்துல எந்த இதுல வரணும், அதுவே கூட நம்மளால யூகிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு இயற்கையில பல மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க காதல் எப்படி வரணும், எப்ப வரணும், யாருக்கிட்ட வரணும்லாம் நம்ம ஒண்ணும் யாரும் சொல்லல. ரெண்டாவது, இவங்களை காதலிச்சே தீரணும்னு யாரும் கங்கணம் கட்டிக்கிட்டு தெரியல. நூத்துக்கு ஒண்ணு ரெண்டு நடக்குதுங்க, விதிவிலக்கா நடக்குது. அது ஒரு பெரும்போக்கான விஷயம் கிடையாது. ஒன்னோ ரெண்டா நடக்குது. அப்படி நடக்கிறதுல அவங்களுக்குள்ள சாத்தியம் என்னவோ அந்த அளவுல அவங்க கல்யாணம் வரைக்கும் போறாங்க, அல்லது பிரிஞ்சிடுறாங்க, அல்லது பிரிச்சு விட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து காதலர்களை தேடி பிடித்து அவர்களை கொலை செய்வதற்கு yuvaraj போன்றவர்கள் இருக்கிறார்கள். அப்படியும் இல்லை என்றால் காசு கொடுத்து கணக்கு கட்டி பஞ்சாயத்து வச்சு முடிச்சு விடுறதுக்கு சில கையாள்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இதை மீறி யாரோ ஒன்னோ ரெண்டோ அங்கொன்னு இங்கொன்னு நடக்குது. இந்த அங்கொன்னு இங்கொன்னு நடக்கிறதுக்கு உங்களுடைய மற்ற திறமைகள், உங்களுடைய ஆற்றல் அனைத்தையும் விட்டுட்டு இதை கண்காணிக்கிறதே ஒரு வேலை மாதிரி தெரிஞ்சீங்கன்னா, இதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம்னு தெரிஞ்சீங்கன்னா, நீங்க வாழ்க்கையில எத்தனையோ சாதிப்பதற்கு இருக்கிறது, அதை எதுவுமே எங்களுக்கு தேவையில்ல, நாங்க இதை மட்டும் தான் புடிச்சுக்கிட்டு மோத்தம் பிடிச்சிக்கிட்டு தெரியும்னா இது ரொம்ப அவமானகரமான ஒரு விஷயம்.
நாங்க வந்து ஒரு அரசியல் ரீதியாவோ ஒரு பொதுக்கூட்டத்துக்கோ என்னோட கணவரை நாங்க பரோல் போட்டு கூட்டிட்டு வரல. எங்களோட சொந்த குடும்ப நிகழ்ச்சிக்கு ஒரு அப்பா ஒரு பொண்ணோட நிகழ்ச்சிக்கு பத்து வருடங்களுக்கு அப்புறம் அவரோட பொண்ணை பாக்குறதுக்கு அந்த பொண்ணு வந்து மஞ்சள் நீராட்டு விழா வச்சிருக்கோம். அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணுன்றதுக்காக மட்டும்தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து எங்களோட சட்டப்படியான உரிமை தானே தவிர ஒரு பேசு பொருளாவோ விவாதமாவோ மாறுற அளவுக்கு எதுவுமே இல்லை.
ஒருவர் விடுமுறையில் வருகிறார் என்றால் அவர் எந்த நோக்கத்திற்காக வருகிறாரோ அந்த நோக்கத்திற்காக வந்து விட்டு திரும்பி இருக்க வேண்டும். ஆனா என்ன நடந்திருக்குது, அவர் வந்து விடுமுறையில வராரு. விடுமுறையில வர்றவரை வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையினுடைய பாதுகாப்போடு அவர் வருகிறார், சிறைத்துறையினுடைய பாதுகாப்போடு. ஆனா அவர் ஏதோ ஒரு சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டு வந்த மாதிரி தீரன் சின்னமலையே இப்ப நேர்ல வந்திருந்தா கூட இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்துருப்பாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு கொலை குற்றவாளிக்கு இவர்கள் அவரை இதை தியாகியை போல இவர்கள் கொண்டாடுகிறார்கள் என்றால் இவர்கள் என்ன விதமான ஒரு உளவியலை கட்டமைக்கிறார்கள், யாரை தங்களுடைய இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக நிறுத்த விரும்புகிறார்கள், இவரிடமிருந்து அந்த சமூக இளைஞர்கள் எதை கற்றுக்கொள்வார்கள், இவரிடமிருந்து அந்த சமூகத்தினுடைய இளைஞர்கள் கற்றுக்கொள்வதற்கு ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கிறது. தன்னுடைய சொந்த சாதி மக்களையே ஏமாற்ற வேண்டும், அவரிடம் நிதி முறைகேடு செய்ய வேண்டும், பிறகு சாதி பற்று என்கிற வேஷத்தை வைத்துக் கொண்டு கொலை செய்ய வேண்டும், சாதி ஆணவ படுகொலை செய்ய வேண்டும். பிறகு சாதி ஆணவ படுகொலை செய்தது மட்டுமல்ல, சட்டத்தின்படி வந்து ச சரணடையாமல் த எங்கேயாவது ஒளிந்து திரிய வேண்டும். அப்புறம் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்து சவாலுக்கு இழுக்க வேண்டும். பிறகு வந்து விஷ்ணுபிரியா என்கிற ஒரு டிஎஸ்பியை தற்கொலை செய்து கொள்வதற்கு தூண்ட வேண்டும். இப்படி பல வேலைகளை வந்து சட்டவிரோதமாக செய்வதற்கான தூண்டுதலைத்தான் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியுமே ஒழிய ஒரு நல்ல சமூக பொறுப்புணர்வு வாய்ந்த உழைத்து சம்பாதித்து வாழ வேண்டும் என்கிற நல்ல நோக்கங்களை எல்லாம் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கு அந்த இளைஞர்களுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏனென்றால் அப்படி எந்த விதமான முன்னுதாரணமான வாழ்க்கையும் அவரிடமிருந்து சமூகத்திற்கு இதற்கு முன்னால் வெளிப்பட்டதே இல்லை. ஆகவே இன்றைக்கு அவரிடம் இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு கதாநாயகத்தன்மையை அந்த இளைஞர்கள் பார்க்கிறார்கள் என்றால் அந்த சமூகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகமே கவலைப்பட வேண்டியிருக்கிறது.
உச்சநீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில இருக்கும்போது அவரை வந்து கொலையாளி அப்படின்னு சொல்றத நிச்சயமா வன்மையா கண்டிக்கிறோம்.
நான் தனி ஆள் இல்லை, நான் ஒரு சமூகத்துக்காக தான் இதை செஞ்சேன் அப்படின்னு வந்து சொல்ல விரும்புறேன். என்ன, ஆனா உண்மையில அவர் எந்த சமூகத்தை சொல்றாரோ அந்த சமூகம் வந்து இவருடைய வழியில இருக்கிறதுன்னு நான் நினைக்கல. அந்த சமூகம் அதனுடைய சொந்த தேவைகள் இருக்கிறது, அதற்கான ஜனநாயக உரிமைகள் இருக்கிறது. ஆஹ் அந்த சமூகம் வேற ஒரு திசையில போயிட்டு இருக்குது. ஆனா அந்த சமூகத்தை இவங்க வந்து எப்படி கட்டுப்படுத்தி, நீ வந்து உழைப்புல அக்கறை செலுத்தக்கூடாது, வளர்ச்சியில அக்கறை செலுத்தக்கூடாது, நீ வந்து சமூகத்தில் இணங்கி வாழக்கூடிய தன்மைக்கு நீ ஆட்பற்றக்கூடாது, சக மனுஷனை சமத்துவமா பாத்திரக்கூடாது, ஜாதி கடந்து பழகிடக்கூடாது, நீ இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி இவங்க வந்து அவங்கள கட்டுப்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள். அந்த கட்டுப்படுத்துவதற்கு முயற்சிக்கிற போது நான் இந்த கொலையை வந்து பண்ண வேண்டியதாயிடுச்சு, இதை எனக்காக பண்ணல, எனக்கும் கோகுல்ராஜுக்கு என்ன தனிப்பட்ட முறையில என்ன பகையா, இல்ல நம்ம சமூகத்துக்கு அவர் எதிரானவர் என்று கோகுல்ராஜை ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியாக வைத்து எதிரியாக கட்டமைக்கிறார். கோகுல்ராஜ் மூலமாக அவருடைய சொந்த கோ yuvaraj வந்து தன்னுடைய சொந்த சமுதாயத்திற்கு கோகுல்ராஜ் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒரு அச்சுறுத்தல் என்று காட்ட பார்க்கிறார். இதுதான் வந்து ஒரு இந்துத்துவ உளவியலும் சாதி உளவியலும் அருகருகாக வச்சு நீங்க பார்க்கலாம். இந்துத்துவ உளவியல் என்ன சொல்லுவோம்? இந்துத்துவ உளவியல் வந்து ரொம்ப சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களால் எங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது நம்முடைய இந்து சமூகத்திற்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதேதான் இவங்களுக்கும்.
பொருளாதார ரீதியாக அல்லது கல்வி ரீதியாக சமூக அந்தஸ்து ரீதியாக ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களால் இதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்திற்கு ஆபத்து என்று ஒரு கதை கட்டுறது, ஒரு கற்பிதத்தை உருவாக்குவது, தன்னுடைய சமூகத்தை ஒருங்கிணைத்துக் கொள்வதற்கு கற்பிதமாக எதிரிகளை முன்னிறுத்தி உங்களுக்கு ஆபத்து இருக்குது, நான் தான் உங்களை காப்பாற்றணும், வேற வழி கிடையாது, என்ன நீங்க ஆதரிச்சு நின்னாதான் உங்களுக்கு பாதுகாப்பு என்கிற ஒரு பீதியை உருவாக்குவது. அந்த பீதியை உருவாக்குகிற போது நான் தனியாக இல்லை, என்னை சுத்தி எப்பவுமே இளைஞர்கள் இருக்கிறாங்க, என்னை போலவே இன்னும் பல யுவராஜ்கள் இந்த சமூகத்தில் உருவாகி இருக்கிறார்கள் என்கிற ஒரு அச்சத்தை நிரந்தரமாக சமூகத்தில் தக்க வைப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இது வந்து ஒரு நல்ல வேளை அவர் சிறைக்கு அவர் சிறைச்சாலையில அவருடைய அறையில தனியா இருக்கிறாரா, இல்ல அது வந்து கும்பலா மாநாடு போட்டு இது படுத்துக்கிட்டு இருக்கிறாரா, அது அப்படியே வந்து ஜீப்பெல்லாம் உள்ள இருக்குதான்னு தெரியல, அது வேற. ஆஹ் அதெல்லாம் கொஞ்சம் விசாரிச்சு பார்க்கணும். இது இந்த மாதிரியான தோற்ற தோரணை இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவர் எதற்கும் அஞ்சாதவர், இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே அந்த சமூகத்திற்கு ஒரு தீரன் சின்னமலைக்கு அடுத்தது இவர் தான் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு. அதெல்லாம் ரொம்ப அவமானகரமான விஷயம். தீரன் சின்னமலையின் பெயரை வைத்துக் கொண்டு ஆஹ் அந்த சமூகத்தை இழிவுபடுத்துவது, ஏமாற்றுவது, ஆஹ் அதனுடைய பொருளாதார வளங்களை இவரை போன்ற குற்ற செயல்களில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்கான வழக்கு செலவுகளுக்காக திரட்டுவது, ஆஹ் இதெல்லாமே வந்து ஒரு பெரிய மோசடி தான். இதற்கு தெரிந்தோ தெரியாமலோ சிறைத்துறையும் தமிழ்நாடு நீதித்துறையும் துணை போய் இருக்கிறது என்பது வருத்தத்திற்குரியது, கண்டனத்திற்குரியது. இது போன்று இனி வருங்காலத்தில் யாருக்கும் நடக்கக்கூடாது என்று நாம் வந்து நீதித்துறையும் சிறைத்துறையும் தமிழ்நாடு அரசையும் நாம் வந்து கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. தமிழ்நாடு அரசு அதனுடைய நம்பகத்தன்மையை இது போன்ற செயல்களால் இழக்க நேரிடும். ஒடுக்கப்பட்ட மக்களிடம் ஆஹ் தமிழ்நாடு அரசு மீதான நம்பிக்கை என்பது குன்றிப்போக செய்யும். இது நீங்க ஒரு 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 தாய், ஒரு மகனை இழந்த தாய் அல்லது அந்த சமூகம் நீண்ட நெடிய சட்ட போராட்டத்திற்கு பிறகு ஒரு குற்றவாளியை கைது செய்து உள்ளே அடைத்திருக்கிறது. நீங்க போன வேகத்திலேயே போன மச்சான் திரும்பி வந்தா பூமரத்தோடன்னு வந்தீங்கன்னா நீங்க என்ன அப்படின்னா தண்டனை பெற்றுக் கொடுத்ததற்கான அந்த போராட்டம், ஒரு உயிரை இழந்ததற்கான அந்த துன்பத்திற்கு ஒரு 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 சிறு மருந்தாக கிடைத்த ஒரு வாய்ப்பை கூட நீங்க மறுக்க முடியும் உங்களால அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்ப நீங்க வந்து சிறையில் இருப்பது என்பதே ஒரு மனிதனுடைய இயல்பான வாழ்க்கையிலிருந்து அவரை துண்டித்து எடுத்து அவருடைய குற்ற செயல் பற்றிய ஒரு அவருடைய ஆள் மனதுக்குள் தங்கி இருக்கக்கூடிய விஷயங்கள், அவருடைய குற்ற நடத்தைகள் பற்றிய மறுபரிசீலனை எல்லாம் அவர் தனக்குத்தானே நிகழ்த்தி கொள்ள வேண்டும் என்பதற்கு தான். அவர் ஜெயிலில் இருக்கும் போதும் ஒரே இருப்பாரு, வெளியில் இருக்கும் போதும் ஒரே மாதிரி இருப்பாருன்னா இது என்ன கொடுமை இது? சங்கராச்சாரியார் வந்து மடத்துல இருக்கும்போது வாழை இலையில வெளுக்கி போனாருன்னு சிறைக்குள்ளேயே வாழை இலை கொண்டு போய் கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து இந்த சாதி அடுக்கில் மேலே இருப்பவர்களுக்கு, ஆதிக்க சாதியினர்களுக்கு மட்டும் இது போன்ற வாய்ப்புகள் தொடர்ந்து வழங்கப்படுமா? என்ன கொடுமை இது? அப்ப சட்டத்தை ரெண்டா பிரிச்சிடலாமே. இந்தந்த சாதிக்காரர்களுக்கு இப்படி இப்படி சட்டம், இந்தந்த சாதிக்காரர்களுக்கு அல்லது மதத்தை சேர்ந்தவர்களுக்கு இப்படி சட்டம்னு பிரிச்சிடலாமே. தமிழ்நாட்டுல அல்லது இந்தியாவினுடைய சிறைச்சாலைகள்ல அதிகப்படியா வந்து சிறைச்சாலைகளை நிறுத்திருப்பவர்கள் தங்களுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரத்திற்கும் கூடுதலாக இந்தியாவுடைய சிறைச்சாலையில் நிரப்பியிருப்பவர்கள் தலித்துகளும் சிறுபான்மையினரும் என்று நம்ம தெரிய வருது, கணக்கீடுகள் தெரியுது. இப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமையில இவரை போன்றவர்கள் சிறைக்குள்ள போனதுக்கான எந்த ஒரு விஷயங்களையும் அவங்க இழக்காம எந்த ஒரு பாதிப்பையும் உணராம இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, நீங்க அந்த காலத்துல பிரிச்ச மாதிரியே சிறைக்கு ஜாதி வாரியாக தண்டனை எல்லாத்தையுமே பிரிச்சிடலாம். யாரு என்ன செஞ்சா குற்றம் அப்படின்னு பிரிச்சிடலாமே. இபிகோக்கு பதிலா ஏதாவது சாப்பிக்கோன்னு ஒண்ணு போட்டு ஜாதி அடிப்படையிலான சட்டம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு பிரிச்சிடலாமே. எதுக்கு? அப்ப இபிகோவே கிடையாதுன்றாங்க. இப்போ என்னமோ பிஎன்எஸ்னு ஒண்ணு வந்திருக்குது, அதை கூட கே இந்த சிஎன்எஸ் ஏதாவது வந்து ஜேஎன்எஸ் சின்னு போடக்கூடாது, ஏன்னா கேஸ்டுங்கிறது அது வேற சொல்லாயிருது. அதனால வந்து ஜா அப்படின்னு போட்டாதான் கரெக்டா இருக்கு, ஜாதி அப்படின்னு போட்டுக்கலாமே. இது மறுபடியும் வர்ணாசிரம கோட்பாட்டை சிறை, கைது, குற்றங்கள் இது வகையிலும் இவங்க வந்து பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கிறது ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம். தமிழ்நாடு அரசு தன் மீதான ஒடுக்கப்பட்ட மக்களின் நம்பிக்கையை பல்வேறு விஷயங்களில் இழந்து கொண்டிருக்கிறது. அது வேங்கை வயல் விஷயத்துல இழந்திருக்குது. இன்னைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பிறகு கூட இந்த மோத்தக்கல் போன்ற விஷயங்கள்ல அங்க சுடுகாட்டு பிரச்சனை, அது போலவே வந்து அந்த மேல்பாதி கோயில் பிரச்சனை, மேல்பாதி கோயில் பிரச்சனையில ஏற்கனவே நீதிமன்றம் தலையிட்டு இருக்காங்க. பொதுவாகவே வந்து ஒரு கோயிலை எந்த தனிப்பட்ட சாதியும் சொந்தம் கொண்ட உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்புகள் சொல்லப்பட்ட பிறகு கூட தமிழ்நாட்டினுடைய பல்வேறு கோயில்களில் பட்டியல் சமூக மக்களுக்கு நுழைவதற்கு அனுமதி இல்லாமல் இருக்கிறது. இப்போ சாதி ரீதியான ஒடுக்குமுறை ஒடுக்குமுறையாளர்கள் சுதந்திரமாக சிறைக்குள்ளும் இருக்க முடியும் என்று சொன்னால் அவர்கள் வெளியில் எவ்வளவு கொட்டமடிப்பார்கள் என்று நாம் பார்த்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்ப அதுக்கெல்லாம் yuvaraj வந்து ஒரு குறியீடா இருக்கிறார். அதை எப்படி இனி வருங்காலத்துல தடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு அரசு கவனமா இருக்கணும்னு நான் சொல்றேன்.